எல்லாருக்கும் வணக்கம். Share market டை பற்றி நம்ம முன்னாடி நிறைய பேசியிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோலாம் பார்க்கல அப்படின்னா கீழே அதுக்கான இணைப்பு, அதாவது லிங்க் இருக்குது, அதை பயன்படுத்தி நீங்கள் பார்த்துக்கலாம். ஷேர் மார்க்கெட்டில் நம்ம ஒரு ஷேரை வாங்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம புரோக்கர் மூலமாக தான் அந்த ஷேரை வாங்க முடியும் அப்படிங்கிற பற்றி நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம். இன்றைக்கி இந்தியாவில் அதிகமான பேர் பயன்படுத்துகிற டாப் 5, அதாவது முதல் 5 புரோக்கரேஜ் நிறுவனங்கள் என்னென்ன அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இதை பயன்படுத்தி நீங்கள் வந்து எந்த நிறுவனம் வந்து இப்போதைக்கு அதிகமான பேர் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஷேர் மார்க்கெட்டில் வந்து புரோக்கர் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு இடைத்தரகர்கள், அதாவது கம்பெனியோட ஷேர்ஸை வாங்கி நம்ம வாங்க நினைக்கிறவங்களுக்கு வந்து அந்த இடைத்தரகர்களாக இருந்தால் நமக்கு வந்து வாங்கி கொடுப்பாங்க. ஸோ இப்போது இந்தியாவில் அதிகமான பேர் பயன்படுத்துகிற டாப் 5 நிறுவனங்கள் என்னென்ன அப்படிங்கிற பற்றி நம்ம பார்ப்போம். இந்த பட்டியலில் 5வது இடத்துல எந்த நிறுவனம் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா HDFC securities அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் இருக்குது. இந்த நிறுவனத்தில் கிட்டத்தட்ட 8 லட்சத்துக்கும் மேற்பட்ட கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. 8 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இதை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த பட்டியலில் இதுதான் 5வது இடத்துல இருக்குது. 4வது இடத்துல எந்த நிறுவனம் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா Angel Broking, அதாவது ஏஞ்சல் புரோக்கிங்கிற புரோக்கரேஜ் நிறுவனம் தான் இருக்கிறாங்க. இவங்ககிட்ட கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இதை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக 3வது இடத்துல எந்த நிறுவனம் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ICICI Direct அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட 11 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த நிறுவனத்தை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க, பயன்படுத்தி ட்ரேடிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக 2வது இடத்துல எது இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா Upstax. இந்த நிறுவனத்தை கிட்டத்தட்ட 12 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இதை பயன்படுத்தி ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்காங்க. Upstax அப்படிங்கிறது வந்து இப்போது அது ரீசெண்டாக வந்துச்சு, இப்போது நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்து அது நல்லாவே வளர்ந்துருக்கு. அடுத்ததாக முதல் இடத்துல எது இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா Zerodha. இந்த நிறுவனம் தான் முதல் இடத்துல இருக்காங்க. இவங்கள்ட்ட கிட்டத்தட்ட 24 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இவங்களோட Zerodha பிளாட்ஃபார்மை, ஜீரோதாவோட ப்ரோக்கரேஜை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதிகமான பேர் பயன்படுத்துகிற, இந்தியாவிலேயே அதிகமான பயன்படுத்துகிற ப்ரோக்கரேஜ் நிறுவனம் எது அப்படின்னு பார்த்தோன்னா Zerodha தான். ஸோ இப்போ உங்களுக்கு இந்தியாவில் அதிகமான பேர் பயன்படுத்துகிற டாப் 5 நிறுவனங்கள் என்னென்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் ட்ரேடிங் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதற்கான நீங்கள் வந்து லிங்க் இது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கீழே Zerodha, Upstax இந்த மாதிரி ப்ரோக்கரேஜ் நிறுவனத்தோட லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது தெரியணும் அப்படின்னு நினச்சாலும் அதையும் கீழே நீங்கள் சொல்லலாம். டிமேட் அக்கௌண்ட், ட்ரேடிங் அக்கௌண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு தெரியல, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னாலும் உங்களோட கருத்துக்களையும் உங்களோட சந்தேகங்களையும் உங்களுக்கு தேவையான விஷயங்களையும் நீங்கள் கீழே சொல்லுங்கள். மறந்துடாமல் நான் அதை மீண்டும் வந்து பதிவு பண்ண முயற்சி பண்ணுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் நல்ல ஒரு வேறு தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.